எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏன் ஏற்படுகிறது, அதை எப்படி சரி செய்வது என்பதை பார்ப்போம். அஜீரணத்தால் ஏற்படும் பாதிப்புகளில் ஒன்று வயிற்றுப்போக்கு. உணவு சாப்பிடும் பழக்கம் மற்றும் சீதன நிலை மாறுபாடு ஆகியவற்றினால் வயிற்றுப்போக்கிற்கு காரணமாகிறது. கோடை காலங்களில் அதிகமாக வயிற்றுப்போக்கு ஏற்படுகிறது. கோடையில் சுத்தம், சுகாதாரமற்ற பழச்சாறுகள், பானங்கள் பருகுவது, சுகாதாரமற்ற உணவுகளை சாப்பிடுவது போன்றவைகளால் வயிற்றுப்போக்கு உருவாகிறது. பால் மற்றும் பால் உணவுப் பொருட்கள் சில குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். பாரம்பரியமாகவே சில குழந்தைகளுக்கு பால் பிடிக்காது. அவர்கள் பசும்பால் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக அவர்களுக்கு சோயா பால் கொடுக்கலாம்.